Welcome to my channel. அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது பிரபஞ்சத்துடன் நாம் எப்படி இணைவது அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பிரபஞ்சம் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த உலகத்தில் நாம் எண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு எண்ணம் போல் வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பது தாங்க பிரபஞ்சம். நம்ம ஆழ்மனதில் நம்ம என்ன எண்ணங்களை விதைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் தாங்க நமக்கு செயலாக உருவெடுத்து வாழ்க்கையில் அமையுது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் எல்லா எண்ணங்களும் நல்லதாக தான் நினைக்கிறேன், ஆனாலும் எனக்கு எதுவுமே நல்லதாக நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் மேலோட்டமாக மட்டும் நல்லதை நினைக்கக்கூடாதுங்க. உங்கள் ஆழ்மனம், அந்த ஆழ்மனத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் ஆழ்மனதில் பதிந்து கிடக்கும். ஒரு சிலருக்கு முன்னால் ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா எண்ணங்களுமே நெகட்டிவாக தான் நடந்திருக்கும். அதுதான் அவங்களோட ஆழ்மனதில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கும். அதனால் அவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நெகட்டிவாக தான் நடக்கும். ஸோ அவங்க மனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவை ஃபஸ்ட்டு நம்ம வெளியே கொண்டு வரணும். அதுக்கு நான் ஒரு சில அஃபர்மேஷன் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? என்னுடைய ஆழ் மனதில் உள்ள அனைத்து எதிர்மறை எண்ணங்களும் என்னிடமிருந்து நான் விடுவிக்கின்றேன். என்னுடைய ஆழ் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் நான் என்னிடம் இருந்து விடுவிக்கின்றேன். நான் எப்போதும் நேர்மறையாகவே சிந்திக்க என் வாழ்வில் எல்லாவித சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்ற எண்ணத்தை என் ஆழ் மனதில் பதிக்கின்றேன். இந்த இரண்டு வாக்கியங்களையும் நீங்கள் தொடர்ந்து டெய்லியும் காலை மாலை எந்த நேரம் வேணால் சொல்லிகிட்டே இருக்கலாங்க. Thank you for வாட்சிங்.